எல்லாம் கொடுக்கறதுக்கு
நீ உன்னோட பெரிய பைத்தியம் நானு மூட்டு போடா.
என்னோட பெரிய பைத்தியமா? அடி பாவி, இதுக்கெல்லாம் கூட ஃபைட் வச்சுக்கிற பத்தியா நீ?
அன்பு கொண்ட நெஞ்சமும் ஆசை கொண்ட கண்களும் ஆணையிட்டு மாறுமோ, பெண்மை தாங்குமோ?
ஐயா மூஞ்ச பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பா வருது வருது வருது, சிரிப்பா வருது.
ஹாய் செல்வம் அண்ணா, லைக் போட்டிங்களா? வாங்க வாங்க, வணக்கம். வாங்க மாமியாரே, சாப்பிட்டீங்களா? அதுக்குள்ளே என்னை மாமியாராக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றியே. என் தங்கமயிலே இரவு வணக்கம். வணக்கம் அண்ணா, குட் நைட் செல்வம்ண்ணா. வீரமக்கி அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா?
ஏய் சிசர் கொடு. ஏய் சிசர் கொடு.
சோனமுத்து சாவித்ரி சூப்பர் லைக்கு டன்னு.
டக்கு டக்குன்னு
ம் வணக்கம். யார் யாருக்கு மாமியார்? அதான் கேளுண்ணா, நீங்களே கேளுங்க.
சிசர் கொடு.
சீக்கிரம் போட்டுருவே எனக்கு.
நான் என் பிள்ளைங்களுக்கு அம்மாவாகவே இன்னும் முழுசாக கடமையை செஞ்சு முடிக்கல. இதில் எனக்கு மாமியார் பட்டம் வேறையா?
சிசர் கொடு. ஒரு நிமிஷம் போடு பத்திரா.
ம்
சிசர்
எதுக்கா வாங்கி வச்சிருக்கேன்?
அட்டை போடுறதுக்கு தானே, அட்டை போடுறது
ம் அதுக்கெல்லாம் வாங்கி வைக்கல.
பாருமா. ஆ
ஹாய்டா ஜெய், வாங்க வாங்க வணக்கம் ஜெய், வணக்கம்.
சிசர் தரவே மாட்றா,
குட்ரி, உனக்கு தாண்டி செய்கிறான்.
எனக்கு அட்டை போட தர மாட்றா.
எனக்கெல்லாம் ஒன்றும் செய்யல.
ரெண்டு மூணு
உனக்கு ரெண்டு மூணு நாள் உட்காந்து மல்லு கட்டிட்டு நைட்டோ நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தானே, உனக்கு கொடுக்க மாட்டியா?
அவனே சும்மா லேப்டாப்ல கேம் விளாடணுங்கிறக்கோசரம் அப்படி பண்ணான்.
அவ அதுக்கப்புறம் என்கிட்ட தரவே இல்லை லேப்டாப்.
அது என்ன கையில் இருக்கிறது என்ன வரைஞ்சிருக்க?
பூனா குட்டி.
அம்மா அது அணிலுமா,
ம்
அணில் அணில்.
யார் அந்த சோனை முத்து
ஏய்
ஒரு நிமிஷம் இந்த இது கூட சிசரு
சாவித்திரி தங்கம்? தெரியல அண்ணா, நம்ம லைவுக்கு வரவங்க தான்.
முடியாது.
கூடு கைத்து.
சில்வர் இருக்கா? இருக்குங்க இருக்குங்க. சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, டைமண்ட் இருக்குது.
கோல்டு இருக்கு, டைமண்ட் இருக்கு.
ஆனால் நான் மட்டும் இருக்க மாட்டேன்.
That's all.
Time அவங்க நம்ம லைவுக்கு வந்துட்டு இருக்காங்க. நான் ஒரு வாரமாக வந்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டியாடா? இல்லை அண்ணா, ஜெய் அண்ணா என்ன சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மணிகண்டன் என்னது இது? லைக் டன் சூப்பர் வணக்கம். ரோஸு பூவு நெருப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ம் ம் சில்வர் எப்படி இருக்கும்? சில்வர் மாதிரி தான் இருக்கும். ஹாய் ஹாய்.
ஷைனிங்காக இருக்கும்.
ஆ நல்லா ஷைனிங்காக இருக்கும் சில்வர்.
பாலிஷ் போட்டு வச்ச மாதிரி இருக்கும்.
டே
ஆன்சர் சொல்லி கொடுக்க விட மாட்டியே.
உறவே புதுமை நினைவே இனிமை. எங்கே பிறந்தோம் எங்கே வளர்ந்தோம், யூடியூப்பில் லைவில் இணைந்தோம். என் அன்பான தங்கைக்கு, என் பாசமான தங்கைக்கு. ஐயோ ஐயோ செமையா இருக்கு கவிதை. என் தங்கமான தங்கச்சிக்கு, என் செல்லமான தங்கச்சிக்கு, அன்பும் பாசம் உறவான தங்கச்சிக்கு இதோ சிதம்பரத்திலிருந்து சேகர் அண்ணன் லைக் செய்து விட்டேன். நன்றி அண்ணா. நீங்களே தேவதை மாதிரி அழகாக தான் இருக்கிறீங்க. இந்த தேவதைக்கு இந்த யூடியூப் தேவதைக்கு ஒரு தேவதையா? ஹாய் பாப்பு, வாங்க வாங்க, வணக்கம். Welcome Thangamagal channel live chat. வாங்க வாங்க, வணக்கம். புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்க. சாரி, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
பழசாக இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அருணாச்சலம் வாங்க, வணக்கம். அருணாச்சலம் அண்ணா. என்ன பண்ணுறா இவ? என்ன பொழுதுக்கும் இப்படி தூங்கிட்டே இருக்காளே, இவளை என்ன செய்யலாம்? யார் தேவதை? நீயா? ஏன் ரோசி என்னை பார்த்தா தேவதை மாதிரி இல்லையா?
எழுப்பிவிட்றாமா?
அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தேவதை. உங்களுக்கு நீங்கள் தேவதை, எனக்கு நான் தேவதை. என்னை பிடிச்சவங்களுக்கு நான் தேவதை. என் அன்பு சொந்தங்களே, தோழர்களே, பாச உறவுகளே, நண்பர்களே, என் பாசமான தங்கைக்கு அனைவரும் லைக் செய்து விடுங்கள். உறவுகளே, உறவுகள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி இரவு வணக்கம் என் பாசமலர்களே. இந்த தேவதை வீட்டில் என்ன கரெக்டாக எழுதியா? தேவதை வீட்டில் இரவு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் நெய் சாதம், சிக்கன் கிரேவி,
தேங்காய் பால் சாதம்.
தேங்காய் பால் சாதம். மணப்பாறை வாசன் வாங்க வாங்க. சீனிவாசன் வணக்கம்.
ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கா?
இந்த நைட்டியில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. தேங்க்யூங்க. புது நைட்டி. புது நைட்டி. ஹலோ பிகே, பாப்புன்னு சொல்லி கூ கூப்பிட வேண்டாம், பேரை சொல்லி கூப்பிடுங்கள் பிகே. அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? தருமபுரி வாங்க வாங்க. நான் சாப்பிட்டேன், அதான் நெய் சாதம் சாப்பிட்டேன்.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தருமபுரி ஊர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இந்த நைட்டி நீங்கள் எந்த கடையில் வாங்கினீங்க? எனக்கும் சொல்லுங்கள், என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்குறேன். இது பெங்களூர் நைட்டி அண்ணா, பெங்களூர் நைட்டி. இந்த கலர் நைட்டி ரொம்ப அழகாக இருக்குது. Thank you thank you thank you Manikandan, thank you. நான் தருமபுரி தான். அது அப்படியா? நேச்சுரல் அழகு. ஐடி நேம் பாருங்க, நேச்சுரல் அழகு. Okay okay. I am from Bangalore. Okay. குட்டி விஜயன் வாங்க வாங்க, வணக்கம். பொம்மடியில் இருந்து வீட்டிற்கு காரில் சென்று கொண்டிருக்கிறேன். அப்படியாப்பா? Okay okay okay. தங்கமயிலே நேற்று நைட் லைவ் வந்துட்டு உடனே கட் பண்ணிட்டு போயிட்ட போல். வந்தேன் நான் ஆஃப் அன் ஹவர் போட்டேன், பத்து மணிக்கு போட்டேன். அப்போ கட் பண்ணிட்டேன், மறுபடியும் பத்து மணிக்கு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டேன். பதினோரு மணிக்கே பத்து மணிக்கே போட்டேன். ரெண்டு சேனல்லேயும் அரை அரை மணி நேரம் போட்டேன். யார் என்னை சொன்னாலும் நீங்கள் எனக்கு தேவதை தான். Okay okay, thank you thank you. Hello Jayakumar அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உன்னை விட சொந்தம் எது, அன்பை விட சொர்க்கம் எது, உன்னை விட்டு நெஞ்சம் இது எங்கே வாழ போகின்றது. நல்லா இருக்கேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே, சூப்பர். நல்லா இருக்கணும், நல்லா இருங்க, உடம்பு பார்த்துங்க, எல்லாருமே சந்தோஷமா இருங்க.
输水。
உங்கள் முகம் அழகாக இருக்கிறது. Thank you Manikandan, நன்றி. அன்பு ரேவதி அக்கா, இனி இரவு வணக்கம். இல்லத்தில் யாவரும் நலமா? சாப்பிட்டாச்சா? தாங்கள் ஆரோக்கியராஜ் வாங்க வாங்க, வணக்கம். தாங்கள் நேரலையில் இணைந்ததில் மிக்க மகிழ்ச்சி. என்னால் பார்த்து நீண்ட நாட்கள் ஆச்சு. லைக் தட்டி விட்டேன் அக்கா. Thank you thank you Arokiyaraj. வாங்க, என்னாச்சு, ஏன் லைவுக்கு வர்றதில்ல? ஹாய் மேடம், சென்னை ஷாஜகான் உங்களுக்கு ஒரு லைக் போட்டாச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூருங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் முகம் அழகாக இருக்கிறது. Thank you. சூப்பராக பாடுறீங்க. அப்படியா? ஓகே ஜெயக்குமார் அண்ணா. என் தங்கச்சி உங்களை மாதிரி அழகாக தான் இருக்கும். உங்களை பார்த்தா பாவமாக இருக்கு. எதுக்கு எதுக்கு என்ன பார்த்தா பாவமாக இருக்கு? வேலை ரெகுலராக இருக்கா தங்கம்? நான் போகிறதில்ல, நான் வேலைக்கு வீட்டில் தான் இருக்கேன். நான் வீட்டில் தான் இருக்கேன். சூப்பர், welcome to இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஜெய் ஸ்ரீராம் விருதுநகர் லைக் இருபத்தி மூணு. Thank you thank you thank you thank you. நீங்கள் இப்போ நலமாக இருக்கிறீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நாளைக்கு என்ன நடக்குன்றதை யோசிக்காமல் இன்னைக்கு என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன் நான்.
ம்.
பாவமாக பேசுகிறீங்க, தூக்கத்தில் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் வேறு. பாவமாக பேசுகிறேன்னா அப்போ ஒரு பத்து லைக்கை போட்டு விடுங்க பார்க்கலாம். இரவு வணக்கம். அதான் சொன்னேன். Okay okay. Hi அத்தை, என்னக்கா ஒரு பாடல் பாடுங்களேன், எனக்காக ஒரு பாடல் பாடுங்களேன். நீ அத்தைன்னு கூப்பிட்டதுனால உனக்கு கிடையாது. வாழ்க வளமுடன். என் மருமகன் இருவரும் எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்காங்கண்ணா மருமகள் இருவரும். தங்கம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாழ்க வளமுடன். விஜயகுமார் அண்ணா thank you. Jayakumar Anna hi Revathi, வாங்க வாங்க. வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? நான் இந்த பல்லடம் பக்கங்க, திருப்பூர். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எப்போ லைவுக்கு வரும் என காத்திருக்கிறேன்.
சரி போதும்.
தேங்க்யூம்மா, thank you thank you, நன்றி.
எனக்குன்னு ஒரு ரசிகர்கள் ஒரு பத்து பேராச்சும் இருப்பீங்கல்ல. மெம்பர்ஷிப்பில் என்ன இருக்கும்?
சிசர்.
நான் தான் இருப்பேன். உங்களை எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ம்
வெற்றி. நானும் திருப்பூர் தான், அனுப்பர்பாளையம் தங்கை. காஸ் கே சசிகுமார் வாங்க வாங்க, வணக்கம். அனுப்பர்பாளையமா? Okay okay, super super. தாங்கள் நேரலைக்கு தினசரி வருவீங்களா? எனக்கு இன்று தான் நோட்டிஃபிகேஷன் வருகிறது. எல்லோரின் நேரலையும் எனக்கு வரும். இது உங்கள் நேரலை வரவில்லை ரேவதி அவர்க்கா. இது என்னன்னு தெரியல. நான் கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மாசமா லைவ் போடாமல் இருந்தேன்னா அதனால நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. இன்னும் வரும் கரெக்டாக. தமிழ் நன்றாக பேசுறீங்க. அப்படியா?
சிசர் போட்டு
ஓகே அண்ணா, thank you.
ம்
Manikandan bouquet கொடுத்துருக்கீங்க, நன்றி. சூப்பர் டன், வணக்கம்.
அது நீ கட் பண்றது ரொம்ப அறிவாளியா நீ?
அதான் என்ன இருக்கு,
எனக்கு தெரியல.
அதான் நான் இருப்பேன்னு சொன்னேன். ஹாய். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம். அப்படியா? யாரு மணிகண்டன் நீங்களா? Okay okay. Like போட்டாச்சு. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா தங்கை? சசிகுமார் அண்ணா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் திருப்பூர் தான். நான் பெருமாநல்லூர்.
Scissor please.
Perumanallur. கண்டிப்பாக உனக்காக நான் அரசியலாக இருக்கிறேன். ஹாய். ம் மூக்கு சூப்பரா இருக்கா? ஆமாங்க, மூக்குட்டி மூக்கு. வணக்கம் ரேவதி, வணக்கம் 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 வணக்கம். தாரணி வாங்க தாரணி, வணக்கம். இரவு வணக்கம். மணிகண்டன் எங்களுக்கு அரசியல் வேண்டாம். ம் தூக்கம் வருது. ஏன்டி இப்படி கொட்டாய் விட்டு தொலைக்கிற?
தூக்கம் வருது போட்டு நானே தூங்கிக்குவேன். நீ உட்காந்துருக்கிறதுக்கு ஒன்னாச்சும் போட்டு தூங்கினா ஒன்று சேரும்.
உன்னை சேரும் அந்த திருநாள் வெகு விரைவில்
எனக்கு கட்டுறானே.
ரெண்டு போடு.
எனக்கு இந்த கலர் மட்டும் உருவித்தா.
வாராதா, என் காதல் கரையேறாத. தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் பெருமாநல்லூர்
உருவி தருவியா மாட்டியா?
அட்டை போட்டுருக்க.
வந்துள்ளனர்.
இதை உருவி கொடுத்துட்டு போ. முடி.
அட்டை போடவே இல்லை நான் சும்மா அடிச்சு வச்சுட்டு வரேன். ஸ்டாப்லரே அடிக்கல நான். சும்மா மடிச்சு மட்டும் தான் வைக்கிறேன்.
ஒத்தையடி பாதையில ஒரு சரம் தூங்கையில.
ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா
சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன் தங்கை, thank you. Subscribe பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி, மிக்க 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 நன்றி. தங்க பிள்ளைகளா போய் தூ தூக்க பத்தை பற்றி பார்த்தாலோ பேசினாலோ எனக்கு தூக்கம் வந்துடும்.
தூக்க பத்தா பத்தா என்ன பத்தா பத்தா
கண்டிப்பாக நம்மளுக்கு தூக்கம் தான் முக்கியமான ஒன்று. ஓகே.
நம்ம கொரட்டை விடுறோம்.
சொத்தை எனக்கு ஒரு சொத்தை எனக்கு ஒரு பாட்டு பாடுங்க அத்தை இன்று சொன்னால் பாட மாட்டீங்களா? அதுக்கு நான் சொன்னேன் சொத்தை
சுத்த
அத்தை என்று சொன்னால் பாட மாட்டீங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி காலையில் மென்டல் நீ எதுக்கு சொல்லுங்க.
நான் சொல்கிறேன்.
உங்கள் உங்களுக்காக பத்து பேர் சப்போர்ட் இருந்தால் அதில் நானும் ஒருத்தன்.
டக்குன்னு கொடுடா.
நன்றி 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 நன்றி.
கொஞ்சம் நல்லா இருக்காது மனசு போட்டுட்டு நான் தூங்குறேன்.
இப்படி போட்டு சிக்க மாட்டேங்குது.
அது
இப்படி போட்டு சிக்க மாட்டேங்குது.
எதுல எடு வரும் குடு.
வரவே மாட்டேங்குது. ம்
நீ இப்போ இழுக்கிறல்ல, நான் ஈஸியாக எடுத்து கட்டுறேன் குடு.
இங்கே நைஸாக எடு.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி காலையில் லைவ் போடும்போது மென்டல் மாதிரி போட்டு இருக்கீங்கன்னு இன்னைக்கு ஏதாவது சொல்லியே சொன்னீங்களே, தெரியலையே. நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணீங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லையே. ஆமாம், என்னமோ கமெண்ட் பண்ணீங்களே நீங்கள், தப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு அது,
ம்.
அதுக்காக சொன்னேன். அள்ளி மல்லி கிள்ளி சொல்லி வில்லி என்ன என்னமோ ரைமிங்காக சேர்த்து போடுறான்.
என்னமோ
அதை படித்து பாருங்க அக்கா, நீங்கள் படிக்க தெரியா சொல்லுங்கள். செம்பருத்தி ஷார்ட்ஸ் லைவ் வருவிய தங்க அண்ணா, என்னால் தூக்கம் தாங்க முடியல.
அங்கே ஒருத்தர் கொரட்டை விட்டுட்டு இருக்கா.
தூக்கம் தானே மனுஷனுக்கு முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. நான் நாளையிலேருந்து லைவை வந்து பகலுக்கு மாத்துறேண்ணா. ஓகே பாய். அனைவருக்கும் ரொம்ப நன்றி. லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, நம்ம தூங்க போகிறோம். அப்படியே பேசி பழக, அது தப்பு, அந்த மாதிரி பேசுகிறது சரியில்லை. ஹாய்.
டன். ஓகே அண்ணா, பாய். குட் நைட் சூட்ரிஸ். நன்றி நன்றிங்க. டெய்லி லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் தான் இப்படி, நாளையெல்லாம் வந்து ரொம்ப நேரமாக லைவ் போடுவேன். நாளைக்கு பகல்லேயே லைவ் போட பார்க்குறேன் முடிஞ்ச அளவுக்கு. ரொம்ப ரொம்ப thank you thank you நன்றி. Good night, sweet dreams, bye.